சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்திருக்கக்கூடிய தேர்வு ஆசிரியர் தகுதி தேர்வு TNTET exam 2025. So இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு மாநில அளவில் இலவச மாக் டெஸ்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த தேர்வு நம்ம எப்போ உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நவம்பர் 14, நவம்பர் 14 காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், நவம்பர் 14 காலையில் உங்களுக்கு மாநில அளவில் மாக் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று உங்களுக்கு இலவசமாக நம்முடைய சுபிக்குழுவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 10 முழு மாதிரி தேர்வு, ஃபுல் மாடல் டெஸ்ட் 10 தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஎஃபா பேப்பர் 1ஆக இருக்கட்டும், அதே மாதிரி பேப்பர் 2ஆக இருக்கட்டும், ஸோ ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக 10 முழு மாதிரி தேர்வுகள் ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 300 சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? சோசியல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு டெஸ்ட் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 அந்த 10க்கான ஆன்சர் கீன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். இதே மாதிரி பேப்பர் 1, பேப்பர் 2ல் மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ நம்முடைய சுபிக்குழுவில் ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு மாக் டெஸ்ட், ஃப்ரீ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கணும் என்பதை அடிப்படையாக வைத்து ஒரு தேர்வு 14ஆம் தேதி காலையில் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுறேன். Question and answer paper 1, paper 2ல் science and maths, social. So மொத்தம் 3 கொஷின்ஸ் நம்ம யூடியூப்லேயும் கொடுத்துறோம், நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் 1 by 1 14ஆம் தேதி காலையில் OMRோட கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி உங்களுடைய ஸ்டாண்டை நீங்கள் பார்த்துக்கலாம். இது போக இந்த 10 முழு மாதிரி தேர்வை எழுதக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ 300 செலுத்தி இந்த 10 முழு மாதிரி தேர்வை வாங்கி ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. இவங்களுக்கு ஸ்டேட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், 2 மாக் டெஸ்ட் 2 கொடுக்குறோம். ஸோ இந்த 2 மாக் டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ கொடுக்குறோம்னா 12ஆம் தேதியும் 13ஆம் தேதி. ஸோ 2 நாட்கள் 2 மாக் டெஸ்ட் கொடுக்குறோம். அப்போ இந்த குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த மாக் டெஸ்ட் ரெண்டையும் எப்படி எழுதணும்னா இதற்காக செப்பரேட்டாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக வாட்ஸ்அப் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிட்டு இந்த 2 தேர்வையும் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஃப்ரீ டெஸ்ட்டாக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு தேர்வு ஆல்ரெடி வாட்ஸ்அப் குரூப் எல்லா குரூப்லேயும் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம இண்டிவிஜுவலாக அனுப்பிடுறோம்.
ஆனால் இந்த 10 தேர்வுகளை வாங்கி இருக்கக்கூடியவங்களை தனியாக ஒரு குரூப் நம்ம கிரியேட் பண்ணி அதில் ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸை ப்ரொவைட் பண்ணுறோம். ஆக ஃப்ரீ டெஸ்ட்டும் பெய்ட் பண்ணி வாங்கினவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மார்க் டெஸ்ட்டும் எப்படி எழுதணுங்கிறது இதுதான் உங்களுக்கான தெளிவான வழிமுறை. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இதற்கு வாட்ஸ்அப் குரூப் நம்ம என்ன கிரியேட் பண்ணியிருக்கோம், நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த ஃப்ரீ டெஸ்ட் எழுதுவதற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் சொன்னோம் இல்லையா, அந்த குரூப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா TNTET exam 2025 full mock test team. சரிங்களா? மாநில அளவில் முழு மாதிரி தேர்வுக்கான குரூப்பாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த டெட் எக்ஸாமில் உங்களுக்கு இந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிக்கணும். ரூபாய் 300 செலுத்தி வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸோ 9159357005. ஸோ இந்த எண்ணிற்கு உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்து நீங்கள் ஆட் ஆகிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 2 மார்க் டெஸ்ட்டும் இந்த குரூப்பில் நம்ம கொடுக்குறோம். இந்த 2 மார்க் டெஸ்ட்டு மட்டும்தானா அண்ணா? கிடையாது. ஸோ ஒவ்வொரு நாளுமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸு, தமிழாக இருக்கட்டும், அதே மாதிரி இங்கிலீஷாக இருக்கட்டும், ஸோ இதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய கொஷினோட பிடிஎஃபையும் ஒன் பை ஒன்னாக நம்ம அனுப்புவோம். அதையும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சுக்கலாம். ஸோ இந்த 2 டெஸ்ட்டுக்கு மட்டும் கிடையாது, இம்பார்ட்டன்ஸையும் நம்ம இதுக்குள்ளே கொடுக்குறோம். ஸோ அப்போ இந்த தேர்வை எப்படி எழுதுறது, இந்த குரூப்பில் நீங்கள் ஆடாயிக்கோங்க. ஸோ இந்த குரூப்பில் நீங்கள் ஆடான பிறகு சரியாக நவம்பர் 12ஆம் தேதி, சரிங்களா, நவம்பர் 12ஆம் தேதி இரவு 9:30 மணிக்கு கொஷினோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் கொடுத்துருவோம். ஸோ அது 13ஆம் தேதி காலை அதற்கான ஆன்சர் கொடுத்துருவோம். இரண்டாவது தேர்வு நவம்பர் 13ஆம் தேதி இரவு 9:30 மணிக்கு கொஷினோட பிடிஎஃப்பும், நவம்பர் 14ஆம் தேதி காலையில் ஆன்சரோட பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இந்த 2 தேர்வையும் இந்த பிடிஎஃப்பை இந்த குரூப்ல இருந்து எடுத்து நீங்கள் அதற்கான ஓஎம்ஆரும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதை வைத்து நீங்கள் தேர்வு எழுதி உங்களை சோதிச்சுக்கலாம். அது பிறகு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் கொடுப்போம், நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இது இந்த ஃபுல் மார்க் டெஸ்ட்டுக்கான டீம். இதில் இணையணும், இணைஞ்சு அதற்கான கொஸ்டின்ஸை எடுத்து நீங்கள் தேர்வு எழுதணும். அதற்கு ரூபாய் 300 செலுத்தி ஆசிரியர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்து குரூப்பில் ஆடாய்க்கோங்க. நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ப்ராசஸ் லேட்டாக உங்களுக்கு சொல்கிறதுனால நீங்கள் என்ன செய்யற, இந்த வீடியோவை முழுமையாக பயன்படுத்தி ஆடாய்க்கோங்க. ஸோ இது போக நம்ம ஃப்ரீ டெஸ்ட் ஒரு டெஸ்ட் கொடுக்குறோம். அது எல்லா குரூப்லையுமே நம்ம என்ன செஞ்சிடறோம், அதை கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துறோம். இதில் எல்லாருக்கும் இருக்கக்கூடியது, நான் பேப்பர் 1க்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், நான் பேப்பர் 2க்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், இதில் எதில் இந்த குரூப்பில் வந்துருமாங்கிறதான். இந்த ரெண்டு மார்க் டெஸ்ட்டும் இந்த ஒரே குரூப்பில் நம்ம கொடுக்குறோம். அப்போ பேப்பர் 1 சில பேர் எழுதுவீங்க, பேப்பர் 2வும் சேர்த்து எழுதுவீங்க. சில பேர் பேப்பர் 1 மட்டும் எழுதுவீங்க, பேப்பர் 2 மட்டும் எழுதுவீங்க. எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு நவம்பர் 12ஆம் தேதி இரவு 9:30 மணிக்கு பேப்பர் 1ஓட கொஷின்ஸ், பேப்பர் 2ல science and maths, social science. So இது மூன்றுமே உங்களுக்கு இந்த இடத்துல நம்ம கொடுத்துருவோம். ஏன்னா தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி காமனாக இருக்கும். அப்போ அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் என்பதற்காக இந்த மூன்று கொஸ்டினுமே, பேப்பர் 1, பேப்பர் 2க்கான கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த இடத்துல நம்ம கொடுத்துருவோம். இந்த ஒரு குரூப்பில் ஆசிரியர்கள் இணைஞ்சுக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட்டு 14ஆம் தேதி காலையில் கொடுக்குறோம். யூடியூப் சேனலில் ஆல்ரெடி நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். நம்மளுடைய சோசியல் மீடியாவிலையும் அந்த லிங்க் கொடுத்துருவோம், பிடிஎஃபோட லிங்க். அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ டெட் எக்ஸாமில் வெற்றி பெறணும்னு சொல்லி நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்தி 82 மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இறுதி வாய்ப்பாக கொடுத்துருக்கக்கூடியதை ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. 82 மதிப்பெண் எடுத்து உங்களுக்கான அரசு பணியை பெறுவதற்கு சுபிக்குழுவின் சார்பாக இப்பொழுதே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பிரார்த்தனையும் உரித்தாக்கி கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.